ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எங்கள் ஊரில் வந்து பொங்கல் பரிசு வந்து வாங்கியிருக்கேன். பொங்கலுக்குள்ள பரிசு பொருள் வந்து என்னென்னலான்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து 1 கிலோ பச்சரிசி, நல்ல கல் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது அரிசி. பொங்கச்சோறு பொங்கிக்கலாம் இதுவுமே. நாங்கள் அப்படி தான் பொங்கச்சோறு பொங்குவோம் பொங்கல் அன்னைக்கு. இது வந்து 1 கிலோ சீனி, அதாவது சர்க்கரை 1 கிலோ. அதுக்கப்புறம் வேஷ்டி சேலை, வேஷ்டியுமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. இது பக்கத்தில் ஏதாவது வயசான தாத்தா யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்போம். சேலை வந்து இது வந்து எங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் எல்லாருமே கட்டுவாங்க. அது இந்த இந்த சேரீ வந்து இந்த சேலை வந்து வெயில் டைமில் வந்து அடிக்கடி நம்ம கட்டிக்கலாம். அப்போ வந்து கெட்டதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கலருமே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் வந்து ஒரு கரும்பு கொடுத்தாங்க. அது வந்து நான் நல்லா நீளமாக ஒரு கரும்பு தான் தந்தாங்க. நான் வந்து வீட்டில் வந்து வெட்டி வெட்டி வச்சுருந்தேன். மேலே உள்ள ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருந்து, கீழே வந்து கொஞ்சம் தூரில் வந்து கொஞ்சம் மண்ணாக இருந்து, அதுவுமே கழுவி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கரும்பு வந்து. பொங்கல்னாலே கரும்பு சொல்லவே வேண்டாம். அதுக்கப்புறம் ரூபா வந்து 3000 ரூபா கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொங்கல் செலவுக்கு வந்து வச்சுக்கலாம். என்னென்ன நமக்கு தேவையோ அவ்வளோவுமே வாங்கிக்கலாம் இந்த 3000த்தில். இதுவுமே ரொம்ப ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரூபாய் பார்த்தா நான் அப்படி சூப்பராக இருந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. உங்கள் ஊரில் என்னெல்லாம் தந்தாங்க நீங்கள் வந்து என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.